Hello DM family, welcome back to our channel Dhinamum Manamum. நான் உங்கள் சௌமியா. ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன், ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். நவம்பரில் நாங்கள் வந்து மதுரை சங்கர்ஜி சுவாமி அவளோட வந்து பிருந்தாவன் யாத்ரா போகிறோன்னு சொல்லிட்டு, இப்போ வந்து அதில் ஒரு 12 சீட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த 12 சீட்டு நீங்கள் அவைல் பண்ணிக்கிறதானா, நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மாமாவோட நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் டைரெக்டாக மாமாவை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எங்களோட சேர்ந்து அந்த பிருந்தாவனை வந்து அந்த கிருஷ்ணர் ராதா கல்யாணம் பார்த்து அந்த பெருமாள் தாயாரோட அனுகிரகம் பெற்று எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம். மாமி நீங்கள் சொல்லுங்க. ஏற்கனவே மாமி வந்து அயோத்தியா யாத்திராக்கு சங்கர்ஜி அவளோட வந்திருக்கா. மாமியோட அனுபவம் கொஞ்சம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஹலோ வியூயர்ஸ், நான் சாவித்ரி நாராயணசுவாமி, மதுரையில் இருக்கேன். அவ சங்கர்ஜி அவ அப்பா அவெல்லாம் சேர்ந்து நடத்துகிற விட்டல் மந்திர் அடிக்கடி போவேன். அவளுடைய வேத குருகுலத்துக்கெல்லாம் அடிக்கடி போவேன். அவள் ரொம்ப சத்காரியங்கள், நல்ல காரியங்கள் தான் பண்ணின்னு இருக்கா. வேத பாடசாலை வச்சு நடத்துறதும் இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லாரையும் ஒரு ஹோலி யாத்ரா கூட்டின்னு போவா. பண்டரிபுரம் கூட்டின்னு போனா, போன வருஷம் நாங்கள் எல்லாரும் அயோத்தி போனோம். இந்த வருஷம் மதுரா போகிறோம். கிருஷ்ணரோட நாங்கள் இன்னைக்கு கிருஷ்ணர் பிறந்த இடம், ராதா பிறந்த இடம், ராதா கல்யாணம் பண்ணுறது, இது எல்லாத்தையும் நாங்கள் ஆவலோட காத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் போய் பார்த்துட்டு வரணும்னு. இவ கூட்டின்னு போகிற யாத்திரா எப்படி இருக்கும் அப்படின்னா, ட்ரெயினில் ஏறுனதுலேருந்தே நமக்கு வந்து அந்த கிருஷ்ணரோட இருக்கிற ஒரு ஃபீலிங் வந்துடும்.
ஆமாம்,
ஒரே பஜன் தான், சத்சங்கம் தான், உபன்யாசம், நல்ல நல்ல அஷ்டபதி பஜன் எல்லாமே அவ டைம் வச்சுட்டு எல்லாம் பண்ணுவா. நம்ம எதுலேயும் கலந்துக்கலாம், நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கூட்டின்னு போகிற இடத்துக்கெல்லாமும் கரெக்டாக டைம் ஃபிக்ஸ் பண்ணி அங்கங்கே ஏற்பாடுகளை பண்ணி நமக்கு சீக்கிரமாக தரிசனம் பண்ணி வைப்பா. அங்கே தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நமக்கு நம்ம எந்த இடத்துக்கு போகிறோம், அங்கே என்ன விசேஷம் நடந்தது, அங்கே இருக்கிற கதை என்னங்கிறத சங்கர்ஜி அவர் அழகாக உபன்யாசமாக சொல்லுவார். இதெல்லாம் பார்த்துட்டு தான் தொடர்ந்து நாங்கள் ஒரு 150 பேர் அதில் அவளோட நாங்கள் வருஷா வருஷம் போயின்னு இருக்கோம். எப்போ அந்த நவம்பர் மாதம் வரும்னு நாங்கள்லாம் காத்துன்னு இருக்கோம். இந்த வருஷம் நாங்கள் எல்லாரும் புக் பண்ணிட்டு ரெடியாக இருந்தோம். இன்னும் ஒரு 12 சீட்டு இருக்கு, யாரையும் வர சொல்லலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால யாருக்கெல்லாம் பாக்கியமா இருக்கோ, யாருக்கெல்லாம் நம்ம போலையேன்னு ஏக்கம் இருந்திருக்கும், முதல்ல டிக்கெட் இல்லைன்னு ஒரு நிலைமை இருந்திருக்கும், இப்போ அவ மாமாவை காண்டாக்ட் பண்ணலாம், ஏற்பாடு பண்ணிடுவார். அவசியம் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். கிருஷ்ண மந்திரத்தை நம்ம ஜபிக்கணும், நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். எல்லாரும் வாங்கோ, முயற்சி பண்ணுங்கோ. மாமா நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கும், பார்த்து காண்டாக்ட் பண்ணுங்க.
நவம்பர் 6ஆம் தேதி கிளம்பிட்டு 14 காத்தால நம்ம வருவோம். அங்க வந்து நம்ம நவம்பர் 8லேருந்து 12 வரைக்கும் நம்மளோட 5 நாள் நம்ம பிருந்தாவனம் மதுரால இருக்க போறோம். பாக்கி 4 நாள் வந்து நம்மளுக்கு போக 2 நாளும் வர 2 நாளும் ட்ரெயின்ல இருப்போம். மாமி சொன்ன மாதிரி நம்ம ட்ரெயின் ஏறினலேருந்து திருப்பி நம்ம சென்ட்ரல் வந்து ரீச் ஆகிற வரைக்கும் அந்த கிருஷ்ண கானத்தோட அந்த அந்த பக்தியோட நம்ம டிராவல் பண்ணுவோம். இவாளோட டிராவல் பண்றது நிஜமாவே ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவம் தான். ஏற்கனவே நான் அந்த லாங் வீடியோல எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். மாமி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
சென்னையில சென்ட்ரல்ல வந்து 8ஆம் தேதி நம்ம ஏறுறோம். அதே மாதிரி சென்னை சென்ட்ரல்ல இறங்குறது வந்து 14ஆம் தேதி இறங்குறோம்.
14 காத்தால வந்துடுறோம்.
ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து பீப்புளெலாம் வருவா, பாம்பேக்காரா வருவா. அவ அவ சென்ட்ரலில் வந்து மீட் பண்ணிக்கிறாப்புல தான் இந்த ப்ரோக்ராம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப டிவைனாக இருக்கும். நிறைய விஷயங்கள் தெரியும். நிறைய ஏஜ்டு பீப்புளும் நிறைய பேர் வரா, யங்ஸ்டர்ஸும் வரா. நல்லா பஜனை, அந்த அஷ்டபதி பஜனையிலேருந்து ராதா கல்யாணத்துலேருந்து நம்ம எல்லாமே நம்ம வந்து அந்த நம்ம எங்கே தங்கியிருக்கோமோ அங்கேயே நமக்கு கிடைக்கிறது. இது மாதிரி ஒரு ஆன்மீக ட்ரிப்புங்கிறது வந்து இது வரைக்கும் நிறைய பார்த்ததே இல்லை.
ஆமா,
அதனால தான் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுண்டு அடுத்த வாழ்க்கை எடுத்து சொல்கிறோம். அதே மாதிரி சாப்பாடும் ரொம்ப நல்லா ஒத்துக்கிறாப்புல இருக்கும். வந்து இங்கேருந்து மதுரையிலேருந்தே ஆட்களை கூட்டிட்டு போய் சமைச்சு போடுவா. எல்லாமே ஹாட் ஹாட்டாக பரமாறுவா. ரொம்ப நல்லா இருக்கும். தங்குறதுக்கும் வசதி ரொம்ப நல்லா பண்ணி தருவா.
ரொம்ப நல்லா பண்ணி தருவா.
இவ வந்து இதோட 4 தடவை அவெல்லாம் போய் மெனக்கெட்டு நமக்காக தங்குறதுக்கு இடம் இதெல்லாம் நல்லா வசதியா இருக்கும்ன்ட்டு ஒண்ணு ஒன்னையும் பார்த்து பார்த்து பண்றா. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுனால உங்களோட பகிர்ந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பா.
எல்லாத்தோட என்ன மாமி, அவ ஒரு ஃபேமிலி மாதிரி இருப்பா.
ஆமா, ஒரு ஃபேமிலி.
இப்ப மாமி அப்படிதான் ஃப்ரெண்டானும்.
இப்ப நான்லாம் ஃப்ரெண்ட் ஆனதே அப்படித்தான். போன டூர்ல ஃப்ரெண்ட் ஆனவா இப்ப நாங்க 50 பேர் இப்போ இருக்கோம் ஃப்ரெண்ட் ஆகி.
ஆமா, எல்லாரும் ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே கிடையாது. அவ அப்படிதான் நம்மளை ட்ரீட் பண்ணுவா. எல்லாரையுமே அவளோட ஃபேமிலி மாதிரி தான் நம்மளை ட்ரீட் பண்ணுவா. மாமி சொன்ன மாதிரி அந்த டைம் டு டைம் எல்லாமே சுட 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 சாப்பாடு, அதை கலந்து சாதம் அந்த மாதிரி எல்லாம் போடாம நல்லா குழம்பு, கூட்டு, கரமது, சாத்துமது இந்த மாதிரி தான் பண்ணி போடுவா.
சாப்பாடு பரவாயில்ல.
ரொம்பவே நல்லா இருக்கும். நீ
அந்த யாத்ரா குரூப்ல வந்து ஃபர்ஸ்ட் நம்மள வரோங்கிறவளை யாத்ரா குரூப்ல ஜாயின் பண்ணிடுவா. அப்ப அந்த யாத்ரா குரூப்பை ஃபாலோ பண்ணாலே நமக்கு எல்லா விஷயமும் புரியும்.
ஃபுல் அப்டேட்ஸ்.
நம்ம என்ன கொண்டு வரணும், என்ன எடுத்துன்னு வரணும், என்ன எந்தெந்த இடத்துல எத்தனை நாள் இருக்க போறோம், எல்லா டீட்டெயில்ஸும் அதுல வரும். அதை விட ஒரு மாசம் முன்னாடிலேருந்து நாங்கெல்லாம் கிருஷ்ணா ஜபம் பண்ணிட்டு இருப்போம். அதாவது ஹரே ராம ஹரே கிருஷ்ணா ஒரு 1 hour பண்ணிட்டு இருப்போம். எல்லாரும் யூடியூப்ல உட்காந்துட்டு எல்லாரும் ஆன்லைன்ல அத்தனை பேரும் கூடி அந்த ஒரு தியானம் ஆரம்பிச்சாச்சு. அந்த அளவுக்கு பக்தி ஸ்ரத்தையான ஒரு டூர் இது. அவசியம் எல்லாரும் கலந்துக்கோங்க.
கூடி இருந்து குளிர்ந்தேலோ எம்பாவாயன். நீங்களும் வந்து எங்களோட சேர்ந்துக்கோங்க. ராதே கிருஷ்ணா.
ராதே கிருஷ்ணா.